திண்டிவனத்தில் ஜெயக்குமார் வரலட்சுமி பிறந்தநாள் விழா. திண்டிவனத்தில் ஜெயக்குமார் வரலட்சுமி ஆகியோரின் பிறந்தநாள் விழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. திண்டிவனம் முன்னாள் மகாத்மா காந்தி சவுக்கு வியாபாரிகள் நலசங்க தலைவரும் செந்தில் லாரி அலுவலக உரிமையாளருமான சமூக ஆர்வலர் செந்தில்குமார் கோமகள் இவர்களின் குழந்தைகள் ஜெயக்குமார் மற்றும் வரலட்சுமி ஆகியோரின் பிறந்தநாள் விழா சுதந்திர தினத்தில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. செந்தில்குமார் கோமகள் தம்பதியருக்கு 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஜெயக்குமார் என்ற மகனும், 2009 ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவரது மகள் வரலட்சுமியும் பிறந்தனர். சுதந்திர தினத்தில் இரண்டு குழந்தைகளும் பிறந்ததால் வருடம் தோறும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவர்களது பிறந்த நாளை வெகு விமரிசையாக கொண்டாடி வருகின்றனர். இதேபோல் இன்று இவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டு பொதுமக்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு குளிர்பானம் மற்றும் இனிப்பு ஆகியவை வழங்கப்பட்டது. முன்னதாக திண்டிவனம் மேம்பாலம் கீழ்ப்பகுதியில் உள்ள செந்தில் லாரி அலுவலகம் எதிரே 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு இனிப்பு மற்றும் தேசிய கொடி வழங்கி சைவ பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் காவலர் குடியிருப்புகளில் உள்ள பொதுமக்களுக்கும் நகராட்சி பணியாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோருக்கு சைவ பிரியாணி மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. விழாவில் அரசு அலுவலர்கள், பல்வேறு கட்சி பிரமுகர்கள், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு குழந்தைகளை வாழ்த்தினர்.